ஒரு அழகான கிராமத்தில் ஒரு ஏழ்மையான தம்பதியர் இருந்தனர். அவர்களுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் தமிழரசி. அவள் கல்யாண வயதை அடைந்திருந்தாள். மிகவும் வயதான அவள் பாட்டி.
நம்ம பொண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும். என்னங்க, எது என்னன்னு வரம் பாக்குறீங்களா?
நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல சம்பந்தங்கள் இருக்கின்றன. ஆனால் வரதட்சணை அதிகமா கேட்கின்றனர். பணம்தான் பிரச்சனை.
ஆனமா, நம்ம பெண்ணுக்கு மாப்பிள பார்த்தாச்சா?
ஆமா, நம்ம எதிர்பார்த்தபடி நல்ல சம்பந்தம். ஆனால் பணத்துக்கு நாம் என்ன பண்ணலாம்?
இங்க பாரு, என் பேத்திக்கு நம்மதான் நல்ல வரம் பார்த்து வைக்கணும். நீங்கயோ ரூபாய் கேட்டிருந்த அல்லவா? அது என்ன ஆனது?
என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட உதவி கேட்கலாம்.
திடீரென்று நாம் சென்று உதவி கேட்டால் எப்படி செய்வார்கள்?
அவள் முன்னதாக நம் மகள் திருமணத்திற்கு பணம் உதவி செய்வேன் என்று சொன்னாள்.
யாராவது சென்று வாங்கி வாருங்கள்.
சரி, நான் சென்று வாங்கி வருகிறேன்.
பாட்டி, நீங்களா போறீங்க?
அது ஒன்றுமில்லை, நான் செல்கின்றேன்.
பாட்டி கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை வாங்கி கொண்டு ஒரு காட்டு வழியாக நடந்து வந்தாங்க. அப்போது ஒரு திருடன் அதை பார்த்து கொண்டே இருந்தான். திருடன் பாட்டியின் பின்னால் சென்று கொண்டே இருந்தான். அப்போது
ஆ, ஐயோ, திருடன் திருடன்!
பாட்டியின் பணத்தை பறித்துக் கொண்டு ஓடினான்.
அப்போது அந்த வழியாக அருண் என்ற இளைஞன் வந்து கொண்டிருந்தான்.
ஐயோ, திருடன் திருடன்!
இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது?
அங்க ஒரு பாட்டி இருக்கின்றார்கள்.
பாட்டி, என்ன நடந்தது? பாட்டி, நீங்க எப்படிங்க வந்தீங்க?
ஐயா, என்னோட பேத்திக்கு திருமணம், அதற்காக பணம் தேவைப்பட்டது. நான் பக்கத்து ஊர்லேருந்து வாங்கி வந்துக்கினேன். வருகிற வழியில் பணத்தை திருடி சென்று விட்டான். ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இந்த பணத்தை தான் வைத்து அவள் திருமணத்தை நடத்த வேண்டும். ஐயோ!
பாட்டி, நான் வர்ற வழியில் தான் அந்த திருடனை பார்த்தேன். நான் அந்த திருடனை பிடிக்கிறேன். நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க.
சரிப்பா.
அப்பா, பாட்டி வாராங்க. என்ன பாட்டி வருத்தமாக வாராங்க?
அம்மா, என்ன நடந்தது? பணம் எங்கே? ஏன் சோகமாக இருக்கீங்க?
ஐயா, வரக்கூடிய வழியில் பணம் திருடு போயிட்டு.
யார் எடுத்தது? பணம் எங்கே?
ஒரு திருடன் பறித்துவிட்டு போயிட்டான். அவனை பிடிக்க முடியவில்லை.
ஐயோ, இப்போது என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துவேன்? அம்மா, நான் உங்களை அனுப்பியிருக்க கூடாது. நான் சென்றிருக்க வேண்டும். சரி, நான் பணம் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணுகிறேன்.
அருணும் திருடனை தேடி காட்டுக்குள் சென்றான்.
இங்குதானே வந்தான், எங்கே சென்றான்?
துறவி மாதிரி தெரியுது. இல்ல அங்கேயே திருடிட்டு இங்கே விஷம் போட்டிருக்கிறேனா?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இல்ல, அவன் திருடனேதான்.
டேய் திருடா, அங்க திருடி கொண்டு இங்கே விஷம் போட்டு இருந்து கொண்டால் தெரியாது என்று நினைக்கின்றாயா? மரியாதையாக எழுந்திரு திருடா.
என்ன இவ்வளவு சொல்லி எந்திரிக்கல திருடா, எழுந்திரு.
ஆ மூடனே, என்ன செய்கின்றாய்? யார் நீ?
ஆயா, நீங்க உண்மையான துறவியா? ஒரு திருடனை தேடி வந்தேன். அவன்தான் நீங்கள் என்று தவறாக நினைத்து விட்டேன். என்னை மன்னிச்சு விடுங்கள்.
நீ செய்த காரியம் என்ன என்று உனக்கு தெரியுமா மூடனே? என் 500 ஆண்டுகள் தவத்தை கலைத்து விட்டாய். நான் உனக்கு சாபம் அளிக்கின்றேன்.
ஐயா, தெரியாமல் செய்த பிழையை நீங்கள்தான் மன்னிக்க வேண்டும்.
ஒரு திருடனுக்காக என் தவத்தை கலைத்த நீ திருடனாக போவாய்.
ஐயா, எனக்கு சாப விமோச்சனம் தாருங்கள்.
விமோச்சனம் தருகின்றேன். நீ 10 வீட்டில் பிச்சை எடுக்க வேண்டும். 10வது வீட்டில் உனக்கான சாபம் நீங்கும்.
சாப விமோச்சனம் கொடுத்த துறவி மறைந்து சென்றார்.
அருண் அந்த துறவி சொன்னபடி பிச்சை எடுத்தான்.
அம்மா, அம்மா, யாராவது இருக்கின்றீர்களா? ஏதாவது இருந்தால் எனக்கு கொடுங்கள்.
தம்பி, உனக்கு கை கால் எல்லாம் நல்லாதானே இருக்கின்றது. நீ ஏன் பிச்சை எடுக்கின்றாய்?
அம்மா, இது ஒரு மகான் தந்த சாபம். பிச்சை எடுக்க வேண்டும் என்பது என் விதி.
என்ன சாபம்? இரு, வருகிறேன்.
மிக்க நன்றி. இந்த வீட்டை பார்ப்போம். யாராவது இருக்கின்றீர்களா? அம்மா.
யாரு இது? அப்பா சொன்ன மாப்பிள்ளையாக இருக்குமோ? உள்ளே வாருங்கள்.
பிச்சைக்காக வந்தோம். ஆனால் இந்த பொண்ணு உள்ளே கூப்பிடுது. சரி, என்ன நடக்குது என்று பார்ப்போம்.
சாப்பிட ஏதாவது கொண்டு வருகிறேன்.
இந்த பொண்ணு வேற யாரோ என்று நினைத்து நம்ம கிட்ட பேசுது.
யார் இது? யார் இதுமா? வீட்டுக்குள்ளே இருக்க வைத்து இருக்கிறாய்?
அப்பா, நீங்கள் சொன்ன மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா? அம்மா, நான் சொன்னவர் இவர் இல்லை. அவருக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஐயோ, அப்பம் இவர் யார்?
தம்பி, நீங்களா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அருண் நடந்ததை அனைவரிடம் சொன்னான். அதற்கு பாட்டி,
தம்பி, என்னால் தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை. என்னை மன்னித்து விடு.
நடந்ததுக்கு நீங்கள் காரணமில்லை. அது என்னுடைய விதி.
அம்மா, என்ன சொல்லுறீங்க? இந்த பையனை உங்களுக்கு தெரியுமா?
ஆமாப்பா, நான் நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு ரூபாய் வாங்கி கொண்டு வரும்போது ஒரு திருடன் என் பணத்தை திருடிட்டான். அந்த திருடனை பிடிக்க சென்று இவனுக்கு இந்த நிலைமை.
ஓ, அப்படியா? இப்போது எனக்கு புரிந்தது.
நான் ஒன்று சொல்லட்டுமா? நம்ம பெண்ணை இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன?
அம்மா, என்ன சொன்னீங்க? இவன் யார் என்று தெரியாது எப்படி?
யார் என்றால் என்ன? ஒருத்தருடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு உதவி பண்ண வந்தானே, அப்போதே தெரியவில்லையா அவனுடைய பண்பு?
நீங்கள் சொல்வது சரிதான். இருந்தாலும் அவனுடைய விருப்பத்தை கேட்க வேண்டும். உனக்கு விருப்பமா?
விமோச்சனம் தருகின்றேன். நீ 10 வீட்டில் பிச்சை எடுக்க வேண்டும். 10வது வீட்டில் உனக்கான சாபம் நீங்கும்.
எனக்கு சம்மதம்.
அம்மா, எங்களை வாழ்த்துங்கள்.
நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
நண்பர்களே, இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், முன்னதாக நாம் எதிர்பாராமல் செய்த உதவி பின்பு நமக்கு ஏதேனும் ஒரு வழியில் வந்து சேரும். இந்த கதை பிடித்திருந்தால் நம்ம பேஜியை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.